வணக்கம். பொதிகை செய்திகளுக்காக பொற்கொடி செல்வராஜ். தலைப்புச் செய்திகள். நாட்டின் பாதுகாப்பில் சமரசம் என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று தேனி பிரச்சாரக் கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தில் மே மாதம் பத்தொன்பதாம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறவுள்ள நான்கு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலை திமுக வெளியிட்டுள்ளது. ஜாலியன் வாலாபாக் படுகொலை சம்பவத்தின் நூறாண்டு நினைவு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. ராணுவம் ஆட்சியை கைப்பற்றியுள்ள சூடானில் தலைமை தளபதி இபு அஃப் பதவி விலகியுள்ளார். ஜெர்மனியில் நடைபெற்று வரும் மகளிர் உலகக்கோப்பை இளையோர் குத்துச்சண்டை போட்டிகளில் இந்தியாவின் சாக்ஷி மற்றும் விலாயோ இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். விரிவான செய்திகள். நாட்டின் பாதுகாப்பு என்று வந்துவிட்டால் அதற்கு சமரசம் கிடையாது என்று பிரதமர் நரேந்திர மோடி கூறியிருக்கிறார். இன்று தேனியில் அஇஅதிமுக பிஜேபி கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து பேசிய அவர், அண்மையில் நமது பாதுகாப்பு படை வீரர்கள் பாகிஸ்தான் படைக்கு எதிராக நடத்திய போராட்டத்தின் போது துணிச்சலாக சென்று தாக்குதல் நடத்தியதை காங்கிரஸ் கட்சி குறை கூறியதாக அவர் குற்றம் சாட்டினார். போடி மதுரை அகல ரயில் பாதை திட்டத்தை தமது அரசு விரைந்து செயல்படுத்தி வருவதாகவும் அவர் கூறினார். மதுரையில் தொடங்கப்பட்டுள்ள எய்ம்ஸ் மருத்துவமனையும் ஜவுளி பூங்காவும் தேனி மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டார்.
To conserve the Vaigai river just like the Ganga. You must be aware of those who shed crocodile tears on the irrigation issues. One, on one hand, in the N D A, which has brought ten thousand hectares under irrigation.
Karur Trichy மின்சார ரயில் பாதை, மதுரை செட்டிக்குளம் தேசிய நெடுஞ்சாலை ஆகிய பணிகள் தமது அரசால் செயல்படுத்தப்பட்டுள்ள பணிகளில் குறிப்பிடத்தக்கவை என்றும் குறிப்பிட்டார். தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு தமிழர்களுக்கு வாழ்த்து தெரிவித்துக் கொண்ட அவர், மறைந்த முதலமைச்சர்களான எம்ஜிஆர், ஜெயலலிதா செயல்படுத்திய சமூக பொருளாதார திட்டங்களால் தமிழக மக்களுக்கு இன்றும் பயன் கிடைத்து வருவதை பொதுமக்கள் எண்ணி பார்க்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற சீக்கியர்கள் மீதான இனப்படுகொலை, போபால் விஷவாயு நிகழ்வு போன்ற பிரச்சினைகளுக்கு காங்கிரஸ் பதில் கூற வேண்டும் என்றும் பிரதமர் கேட்டுக் கொண்டார். தேனி மக்களுக்கு மட்டுமின்றி சுற்றுவட்டார மக்களும் பயன்பெறும் வகையில் முல்லை பெரியாறு அணையின் நீர்மட்டம் நூற்று நாற்பத்தி இரண்டு அடியிலிருந்து நூற்று ஐம்பத்தி இரண்டு அடியாக உயர்த்த குழு அமைக்கப்பட்டு அதன் பரிந்துரையின் பேரில் ஒப்பந்த புள்ளி கோரப்பட்ட நிலையில் அதற்கு கேரள அரசு முட்டுக்கட்டை போட்டுள்ளதாகவும் இதற்கு மீண்டும் அமையவுள்ள மத்திய அரசு தீர்வு காணும் என்றும் அவர் உறுதியளித்தார். கோதாவரி காவிரி இணைப்பு திட்டத்தை நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பிரதமர் கூறினார். இந்நிகழ்ச்சியில் தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்ட கூட்டணி கட்சித் தலைவர்கள் கலந்து கொண்டு பேசினர். நாட்டிற்கு நரேந்திர மோடி போன்ற வலிமையான பிரதமர் தேவை என தமிழக முதலமைச்சரும் அஇஅதிமுக இணை ஒருங்கிணைப்பாளருமான எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். தேனி பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், தலையில்லாத உடம்பு போன்று காங்கிரஸ் கூட்டணி உள்ளதாக குற்றம் சாட்டினார். தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் ஒரே கூட்டணியில் இடம்பெற்றுள்ளதாகவும் கேரளாவில் இவ்விரு கட்சிகளும் ஒருவரை ஒருவர் எதிர்த்து போட்டியிடுவதாகவும் அவர் விமர்சித்தார். பிரதமர் நரேந்திர மோடியையே முன்னிறுத்தி அஇஅதிமுக கூட்டணி தேர்தலை சந்திப்பதாக அவர் கூறினார். தமிழகத்திற்காக அஇஅதிமுக அரசும் மத்திய பிஜேபி அரசும் ஏராளமான நலத்திட்டங்களை நிறைவேற்றியுள்ளதாக அவர் கூறினார். இந்நிகழ்ச்சியில் பேசிய துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், நாட்டில் மத கலவரங்களே இல்லாத நிலையை கடந்த ஐந்தாண்டு கால பிஜேபி அரசு உருவாக்கியுள்ளதாக பிரதமருக்கு பாராட்டு தெரிவித்தார். திமுக தேர்தல் அறிக்கையும் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையும் மாநிலத்தில் சுயாட்சியையும் மத்தியில் கூட்டாட்சியையும் வலியுறுத்தியுள்ளதாக திமுக தலைவர் மு க ஸ்டாலின் கூறியிருக்கிறார். திருச்சியில் இன்று கூட்டணி கட்சி வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் செய்த அவர், பிஜேபி, அஇஅதிமுக, பாமக ஆகிய கூட்டணி கட்சிகளின் தேர்தல் அறிக்கை முன்னுக்கு பின் முரணாக உள்ளதாக தெரிவித்தார். குறிப்பாக நீட் தேர்வில் அஇஅதிமுகவின் நிலைப்பாடும் பிஜேபியின் நிலைப்பாடும் ஒன்றுக்கொன்று முரண்பட்டவையாக உள்ளது என்பதை சுட்டிக்காட்டினார். சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்து ஒன்பது தொகுதிகளை வென்ற அஇஅதிமுக கடந்த ஐந்து ஆண்டுகளில் மக்களுக்காக எந்த திட்டங்களையும் கொண்டு வரவில்லை என்று குற்றம் சாட்டினார். தமிழகத்தில் மே மாதம் பத்தொன்பதாம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறவுள்ள அரவக்குறிச்சி, திருப்பரங்குன்றம், ஒட்டப்பிடாரம் தனி, சூலூர் ஆகிய சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலை திராவிட முன்னேற்றக் கழகம் இன்று வெளியிட்டுள்ளது. இதன்படி சூலூர் சட்டப்பேரவை தொகுதியில் முன்னாள் அமைச்சர் பொங்கலூர் நா பழனிசாமியும், அரவக்குறிச்சி தொகுதியில் அண்மையில் அமமுகவிலிருந்து விலகி திமுகவில் இணைந்த தகுதி நீக்கம் செய்யப்பட்ட சட்டப்பேரவை உறுப்பினர் செந்தில் பாலாஜியும் போட்டியிட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பரங்குன்றத்தில் பி சரவணன், ஒட்டப்பிடாரம் தனி தொகுதியில் எம் சி சண்முகையா ஆகியோரும் போட்டியிடுவார்கள் என திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார்.
மேற்கு வங்காளத்தில் நடைபெற்ற முதலாம் கட்ட தேர்தலில் கூச் பிஹார் மக்களவைத் தொகுதியில் பல்வேறு வாக்குச்சாவடிகளில் மறு வாக்குப்பதிவு நடத்த வேண்டும் என தேர்தல் ஆணையத்தை பிஜேபி வலியுறுத்தியுள்ளது. கொல்கத்தாவில் செய்தியாளர்களிடம் பேசிய மூத்த பிஜேபி தலைவர் முகுல் ராய், இந்த தேர்தலின் போது பல்வேறு இடங்களில் அம்மாநில ஆளும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி முறைகேடுகளில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டினார். எனவே கூச் பிஹார் பகுதியில் மறு வாக்குப்பதிவு நடத்த வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டார். இந்த தொகுதியில் முன்னூற்று ஐம்பது வாக்குச்சாவடி மையங்களை திரிணாமுல் காங்கிரஸ் கைப்பற்றியதாக அவர் குற்றம் சாட்டினார். மக்களவைத் தேர்தலில் தலைநகர் தில்லியில் காங்கிரஸ் கட்சி தனித்து போட்டியிடும் என அறிவித்துள்ளது. எனினும் தில்லியில் மட்டும் ஆம் ஆத்மி கட்சி கூட்டணிக்கு முன்வரும் பட்சத்தில் அக்கட்சியுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை தயார் என காங்கிரஸ் கட்சியினர் கூறியுள்ளனர். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய தில்லி காங்கிரஸ் பொறுப்பாளர் P C Chacko, Punjab, Haryana, Goa மற்றும் சத்தீஸ்கர் மாநிலங்களிலும் கூட்டணி அமைத்து போட்டியிட ஆம் ஆத்மி கட்சி வலியுறுத்தி வருவதாகவும் இம்மாநிலங்களில் அக்கட்சிக்கு இடங்களை ஒதுக்க முடியாது என்று கூறிய அவர், தில்லியில் மட்டும் கூட்டணி வைக்க காங்கிரஸ் விரும்புவதாகவும் இதற்கு ஆம் ஆத்மி ஒப்புக்கொள்ளாததால் தில்லியில் உள்ள ஏழு மக்களவைத் தொகுதிகளிலும் காங்கிரஸ் தனித்து போட்டியிடும் என்று கூறினார். முன் அனுமதி பெறாத எந்த ஒரு நிகழ்ச்சியையும் பிஜேபியின் நமோ தொலைக்காட்சியில் ஒளிபரப்ப வேண்டாம் என அக்கட்சிக்கு புதுதில்லி தலைமை தேர்தல் அதிகாரி அறிவுறுத்தியுள்ளார். புதுதில்லி தலைமை தேர்தல் அதிகாரியிடம் நமோ தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்படும் நிகழ்ச்சிகளால் தேர்தல் சமநிலை பாதிக்கப்படுவதாக காங்கிரஸ் கட்சி புகார் தெரிவித்திருந்தது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அதிகாரிகள், நமோ தொலைக்காட்சியை கண்காணிக்க இரண்டு அதிகாரிகள் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் தணிக்கை பெறாத முன் அனுமதி இல்லாத நிகழ்ச்சிகளை அந்த தொலைக்காட்சி ஒளிபரப்பக்கூடாது என்று பிஜேபிக்கு அறிவுறுத்தியுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மக்களவைத் தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்ததை அடுத்து இதுவரை நாடு முழுவதும் இரண்டாயிரத்து நானூற்று அறுபத்து நான்கு கோடி ரூபாய் மதிப்பிலான கணக்கில் வராத பணம், தங்கம், போதைப் பொருட்கள், இலவச பொருட்கள் உள்ளிட்டவை கைப்பற்றப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. நாட்டிலேயே அதிகபட்சமாக குஜராத்தில் ஐநூற்று பதினாறு கோடி ரூபாய் கணக்கில் வராத பணம் மற்றும் நகைகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. அடுத்தபடியாக தமிழகத்தில் நானூற்று எழுபத்தி ஆறு கோடி ரூபாயும், தில்லியில் மூன்று கோடியே எண்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாயும், ஆந்திர பிரதேசத்தில் இருநூற்று பதினாறு கோடி ரூபாயும், பஞ்சாபில் நூற்று தொன்னூற்று நான்கு கோடி ரூபாய் மதிப்பிலான பணம் மற்றும் நகைகள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. ஒட்டுமொத்தமாக நாடு முழுவதும் அறுநூற்று இருபத்தி எட்டு கோடி ரூபாய் கணக்கில் வராத பணமும், தொன்னூற்றி ஏழு கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்களும், நானூற்று தொன்னூறு கோடி ரூபாய் மதிப்பிலான தங்க நகைகள் மற்றும் பரிசுப் பொருட்களும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
மக்கள் தீர்ப்பு இரண்டாயிரத்து பத்தொன்பது பொதிகை தொலைக்காட்சியின் செய்தி பிரிவு வழங்கும் மக்களவைத் தேர்தல் சிறப்பு நிகழ்ச்சி. விரிவான செய்திகள், விளக்கங்கள், விவாதங்களுடன் தினமும் இரவு ஏழரை மணி முதல் எட்டு மணி வரை காணத் தவறாதீர்கள். மக்கள் தீர்ப்பு இரண்டாயிரத்தி பத்தொன்பது.
செய்திகள் தொடர்கின்றன. ஜாலியன் வாலாபாக் படுகொலை சம்பவம் நடைபெற்று இன்றுடன் நூறு ஆண்டுகள் நிறைவடைகின்றது.
இந்திய சுதந்திர போராட்ட வரலாற்றில் இன்று மறக்க முடியாத நாளாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் பதினொன்றாம் தேதி பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸில் ரவுலட் சட்டத்திற்கு எதிராக மாபெரும் கிளர்ச்சி நடைபெற்றது. கைது செய்யப்பட்ட சுதந்திர போராட்ட வீரர்களை விடுதலை செய்ய கோரி அந்நகர மக்கள் காவல்துறை ஆணையாளர் அலுவலகத்தை நோக்கி ஊர்வலமாக சென்றபோது காவல்துறையினரால் தடுக்கப்பட்டனர். இதனால் அந்நகரில் போராட்டம் தீவிரமானதை அடுத்து நகரம் முழுவதும் இராணுவத்தின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டது. இரண்டு நாள் கழித்து இதே நாளில் ஜாலியன் வாலாபாக் பகுதியில் ஆங்கிலேய ஆட்சியின் ஒடுக்குமுறைக்கு எதிராக நடைபெற்ற பொதுக்கூட்டத்திற்காக ஏராளமானோர் திரண்டிருந்தனர். நான்கு பேருக்கு மேல் கூடக்கூடாது, அவ்வாறு கூடினாலோ அல்லது கூட்டம் நடத்தினாலோ பலப்பிரயோகம் செய்யப்படும் என்று இராணுவத்தினர் எச்சரித்தனர். வட்டாட்சியரை கொண்டு அமிர்தசரஸ் நகரம் முழுவதும் தண்டோரா மூலம் இதனை அறிவிப்பாகவும் வெளியிட்டனர். இருப்பினும் பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களின் அடக்குமுறையையும் மீறி ஜாலியன் வாலாபாக் மைதானத்திற்கு பொதுமக்கள் வந்த வண்ணம் இருந்தனர். இதனால் ஆத்திரமடைந்த பிரிட்டிஷ் ராணுவ தளபதி ஜெனரல் டயர் அம்மக்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்த ராணுவத்திற்கு உத்தரவிட்டார். பிரிட்டிஷ் ராணுவத்தினர் கண்மூடித்தனமாக சுட்டதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். பெண்கள் பலர் தங்களையும் தங்களது குழந்தைகளையும் பாதுகாத்துக் கொள்ள அங்கிருந்த கிணறு ஒன்றில் குதித்தனர். ஆனால் துரதிருஷ்டவசமாக பலர் அந்த கிணற்றிலேயே உயிரை இழக்க வேண்டியதாயிற்று. இதை அறிந்த பின்னரும் பிரிட்டிஷ் ராணுவத்தினரின் வெறி அடங்கவில்லை. கண்ணில் பட்டவர்கள் அனைவரையும் சுட்டுக் கொண்டே இருந்தனர். மாலை ஐந்து மணிக்கு தொடங்கிய துப்பாக்கி சூடு பதினைந்து நிமிடங்கள் நீடித்தது. இரண்டாயிரத்திற்கும் அதிகமானோர் படுகாயமடைந்தனர். அந்த துப்பாக்கி சூட்டின் தடயங்களை இன்னமும் ஜாலியன் வாலாபாக் பகுதியில் உள்ள சுவர்களில் காண முடியும். இந்தியாவில் நடைபெறும் சுதந்திர போராட்டத்தின் எழுச்சியை ஒடுக்குவதற்காக பிரிட்டிஷ் அரசு கையாண்ட முறை அவர்களுக்கே எதிராக திரும்பியது. ஜாலியன் வாலாபாக் படுகொலை சம்பவம் நாடு முழுவதும் மக்களிடையே கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. இதனால் ஆங்கிலேயருக்கு எதிரான சுதந்திர போராட்டம் மேலும் எழுச்சி பெற்றது.
நூறு ஆண்டுகளுக்கு முன்பு நடைபெற்ற ஜாலியன் வாலாபாக் சம்பவத்தில் உயிர் நீத்த தியாகிகளை நாடு இன்று நினைவு கூறுகிறது. அமிர்தசரஸில் உள்ள ஜாலியன் வாலாபாக் நினைவிடத்தில் இன்று காலை முதல் பல்வேறு கட்சிகளின் தலைவர்களும் பொதுமக்களும் சாறை சாறையாக வந்து அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். இன்று மாலை அங்கு நடைபெறும் நிகழ்ச்சி ஒன்றில் ஜாலியன் வாலாபாக் நூற்றாண்டு நினைவு கண்காட்சியை குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடு திறந்து வைக்கிறார். ஜாலியன் வாலாபாக் நினைவு சின்னம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டிலிருந்து தேசிய நினைவு சின்னமாக அறிவிக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
நூறு ஆண்டுகளுக்கு முன்பு நமது முன்னோர்களான சுதந்திர போராட்ட தியாகிகள் செய்த உயிர் தியாகம் என்றும் நினைவில் இருக்கும் என்றும், இந்நாளில் ஜாலியன் வாலாபாக்கில் உயிர் தியாகம் செய்த வீரர்களுக்கு தலை வணங்கி அஞ்சலி செலுத்துவதாகவும் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தெரிவித்துள்ளார். ஜாலியன் வாலாபாக் நூற்றாண்டு நினைவு தினமான இன்று சுதந்திர போராட்டத்தில் தங்களது இன்னுயிரை ஈன்ற வீரர்கள் அனைவருக்கும் மரியாதை செலுத்துவதாக பிரதமர் நரேந்திர மோடி கூறியுள்ளார். வலுவான இந்தியாவை கட்டமைக்க இவர்களின் தியாகம் உந்து சக்தியாக இருக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அமிர்த்சரில் உள்ள ஜாலியன் வாலாபாக் நினைவிடத்தில் காங்கிரஸ் தலைவர் ராகுல்காந்தி அஞ்சலி செலுத்தினார். அவருடன் பஞ்சாப் முதலமைச்சர் அமரேந்திர சிங், மாநில அமைச்சர் நவ்ஜோத் சிங் சித்து மற்றும் காங்கிரஸ் தலைவர்கள் அஞ்சலி செலுத்தி இரண்டு நிமிடம் மௌனம் கடைபிடித்தனர். இதன் பிறகு வருகை பதிவேட்டில் தனது கருத்தை பதிவு செய்த காங்கிரஸ் தலைவர், சுதந்திர போராட்டத்திற்கான தியாகத்தை இன்றும் மறக்க முடியாது என்றும், இந்த போராட்டத்தில் அனைத்து விதமான தியாகத்தையும் செய்த இந்தியர்களுக்கு தலை வணங்குவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஜாலியன் வாலாபாக் படுகொலை குறித்து கருத்து தெரிவித்துள்ள இங்கிலாந்து பிரதமர் தெரசா மே, பிரிட்டிஷ் வரலாற்றில் அவமானத்திற்குரிய வடு என்று இந்த சம்பவத்தை குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து கருத்து தெரிவித்த அவர், எனினும் கடந்த கால உணர்வுகள் மறைந்து தற்போது இந்தியாவும் இங்கிலாந்தும் நல்லுணர்வை பேணி வருவதாகவும், மேலும் இந்த நட்புறவு மேம்படும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். இந்தியாவில் உள்ள இங்கிலாந்து தூதரகம் ஜாலியன் வாலாபாக் நிகழ்வு குறித்து ஆழ்ந்த வருத்தத்தை பதிவு செய்துள்ளது. இந்திய கடற்படை போர்க்கப்பல்களை தயாரிக்க வல்ல நவீன மெய்நிகர் வடிவமைப்பு மையத்தை கடற்படை தளபதி அட்மிரல் சுனில் லம்பா புதுதில்லியில் நேற்று தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பேசிய அவர், முற்றிலும் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்படும் போர்க்கப்பல்களை தேர்ந்த முறையில் வடிவமைக்க இந்த மையம் உதவும் என்று கூறினார். இந்தியாவில் தயாரிப்போம் திட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்டுள்ள இந்த மையம் சிறந்த முறையிலான தரம் வாய்ந்த போர்க்கப்பல்களை தயாரிக்க உதவும் என்று தெரிவித்தார். ஸ்ரீராம நவமி நாடு முழுவதும் இன்று பாரம்பரிய உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறது. மகாவிஷ்ணுவின் ஏழாவது அவதாரமான ஸ்ரீராமர் அவதரித்த தினமான இந்த தினத்தை நாடு முழுவதிலும் உள்ள மக்கள் கொண்டாடி வருகின்றனர். குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த், பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட தலைவர்கள் ஸ்ரீராம நவமியை முன்னிட்டு தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளனர். ராமபிரானின் வாழ்க்கை ஒவ்வொரு மனிதரும் தனது வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய நெறிமுறைகளுக்கு எடுத்துக்காட்டுகளாக உள்ளதாக அவர் கூறியுள்ளார்.
பிரதமர் நரேந்திர மோடி விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில் நாட்டு மக்களின் நல்லெண்ணங்கள் இந்த நல்ல நாளில் நிறைவேற வேண்டும் என்று கூறியுள்ளார். தமிழ் புத்தாண்டையொட்டி தமிழக மக்களுக்கு தனது வாழ்த்துக்களை ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித், முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்டோர் தெரிவித்துள்ளனர். இரக்க குணம், வீரம், ஒழுக்கம் ஆகிய குணநலன்களை கொண்டுள்ள தமிழக மக்கள் அமைதி மற்றும் செழிப்பு ஆகியவற்றுக்கு வழிகாட்டியாக திகழ்கின்றனர் என அவர் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். தமிழக கலாச்சாரத்தை வெளிப்படுத்தும் விதமாக கொண்டாடப்படும் புத்தாண்டை மகிழ்ச்சியோடு வரவேற்பதோடு தமிழகத்தின் மகிழ்ச்சி என்றும் நிலைக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார். தமிழ் புத்தாண்டு திருநாளை மகிழ்ச்சியுடன் கொண்டாடும் தமிழ் பெரும் மக்கள் அனைவருக்கும் தனது உளம் கனிந்த தமிழ் புத்தாண்டு திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். தமிழர்களின் வாழ்வில் புதிய எழுச்சியையும் வளர்ச்சியையும் வழங்கும் ஆண்டாக புத்தாண்டு மலரட்டும் என்று வாழ்த்துவதாக அவர் கூறியுள்ளார். இனி வருவது தேர்தல் செய்திகள். காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் விரும்பும் மாநிலத்திற்கு மட்டுமே நீட் தேர்வு நடத்தப்படும் என்றும் இத்தேர்வை விரும்பாத மாநிலங்களுக்கு இதிலிருந்து விலக்கு அளிக்கப்படும் என்று தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கே எஸ் அழகிரி கூறியுள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பிஜேபி ஆட்சியில் நாட்டின் வளர்ச்சி குறைந்து விட்டதாக குற்றம் சாட்டினார். தமிழகத்தில் காங்கிரஸ் தலைவர் ராகுல்காந்தி மேற்கொண்ட பிரச்சாரம் புது எழுச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக கே எஸ் அழகிரி தெரிவித்தார். திண்டுக்கல்லில் நூறு சதவிகித வாக்குப்பதிவை வலியுறுத்தி மாரத்தான் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாவட்ட விளையாட்டு அலுவலகம் சார்பாக நடைபெற்ற இந்த போட்டியை மாவட்ட ஆட்சித்தலைவர் டி ஜி வினய்கொடி அசைத்து துவக்கி வைத்தார். மாவட்ட ஆட்சியர் முகாம் அலுவலகம் அருகே துவங்கிய இந்த மாரத்தான் போட்டி அரசு மருத்துவமனை சாலை, பழனி சாலை, தாடிக்கொம்பு சாலை வழியாக சென்று மாவட்ட விளையாட்டு அரங்கத்தில் நிறைவடைந்தது. இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள், பொதுமக்கள் கலந்து கொண்ட இந்த போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. குறிப்பிட்ட எண்ணிக்கைக்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட சின்னத்திற்கு மட்டுமே வாக்குகள் பதிவாகின்றன என்று அரசியல் கட்சிகள் குற்றச்சாட்டு எழுப்பியதைத் தொடர்ந்து ஐந்து சதவிகித வாக்குப்பதிவு இயந்திரங்களில் அரசியல் கட்சி முகவர்கள் முன்னிலையில் மாதிரி வாக்குப்பதிவு நடத்தி வாக்கு எண்ணிக்கை நடத்த வேண்டும் என தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. இதனையொட்டி நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வருவாய் கோட்டத்திற்கு உட்பட்ட பகுதியில் பதிமூன்று வாக்குப்பதிவு இயந்திரங்களில் மாதிரி வாக்குப்பதிவு இன்று நடத்தப்பட்டது. ஒவ்வொரு வாக்குப்பதிவு எந்திரத்திலும் ஆயிரம் வாக்குகள் பதிவு செய்யப்பட்டு அந்த வாக்குகளை முகவர்கள் முன்னிலையில் எண்ணி சரிபார்க்கப்பட்டது. அடுத்து சில முக்கிய செய்திகளை விரைவுச் செய்திகளாக பார்ப்போம்.
ஜம்மு காஷ்மீர் சோஃபியான் மாவட்டத்தில் இன்று காலை பாதுகாப்பு படையினருக்கும் தீவிரவாதிகளுக்கும் நடந்த மோதலில் இரண்டு தீவிரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். தீவிரவாதிகள் பதுங்கியிருப்பதாக கிடைத்த தகவலை அடுத்து அந்த இடத்தை பாதுகாப்பு படையினர் சுற்றி வளைத்த போது இரு தரப்பினருக்கும் இடையே கடும் துப்பாக்கி சண்டை நடைபெற்றது. சம்பவம் நடந்த இடத்திலிருந்து ஏராளமான துப்பாக்கிகளையும் வெடிமருந்துகளையும் பாதுகாப்பு படையினர் கைப்பற்றியதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரக நிகழ்வின் எண்பத்தி ஒன்பதாவது ஆண்டு நினைவு நாள் இன்று கடைபிடிக்கப்பட்டது. திருச்சியில் வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரக குழுவினர் மற்றும் காந்திய அமைப்பினர் அன்றைய சுதந்திர போராட்டத்தை நினைவு கூறும் வகையில் திருச்சி ரயில் நிலைய சந்திப்பு அருகே உள்ள உப்பு சத்தியாகிரக நினைவு தூணில் மலர் தூவி மரியாதை செலுத்தி நாட்டை காப்போம் என உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். திருவாரூர் மாவட்டம் வடுவூர் கோதண்டராம சுவாமி ஆலயத்தில் ஸ்ரீ ராமநவமி பெருவிழா இன்று கொடியேற்றத்துடன் துவங்கியது. காலை மங்கள பொருட்கள் வைத்து தீட்சிதர்களால் பூஜை செய்யப்பட்ட கருட சின்னம் வரையப்பட்ட கொடி கோவில் கொடிமரத்தில் ஏற்றப்பட்டது. அப்போது வில்லேந்திய திருக்கோலத்தில் கோதண்டராமர் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார்.
அடுத்து வருவது உலகச் செய்திகள். இரு நாடுகளுக்கும் சாதகமான ஒப்பந்தத்தை அமெரிக்கா அளிக்கும் பட்சத்தில் அதிபர் டிரம்புடன் மூன்றாவது முறையாக பேச்சுவார்த்தை நடத்த தயாராக உள்ளதாக வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் தெரிவித்தார். அதிபர் டிரம்புடன் தனக்கு நல்ல நட்புணர்வு இருப்பதாகவும் அமெரிக்காவின் ஒருதலை பட்சமான கோரிக்கைகளே பிப்ரவரி மாதம் நடந்த பேச்சுவார்த்தை தோல்வியடைய காரணம் என்றும் நாடாளுமன்ற கூட்டத்தில் பேசிய கிம் கூறினார். மேலும் தன் நாட்டின் மீது விதிக்கப்பட்டுள்ள பொருளாதார தடைகளை நீக்க அவசரம் காட்டப்படாது என்றும் இந்த ஆண்டு இறுதி வரை பொறுமை காப்போம் என்றும் கூறியுள்ளார். ராணுவம் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றியுள்ள சூடானில் ராணுவ தளபதி தனது பதவியிலிருந்து விலகியுள்ளார். தொலைக்காட்சியில் நாட்டு மக்களிடையே உரையாற்றிய ராணுவ தளபதி ஜெனரல் ஆப் தனது பதவி விலகல் முடிவை அறிவித்தார். முப்பது ஆண்டு காலமாக அந்நாட்டில் ஒமர் அல் பஷீர் அதிபர் பதவி வகித்தார். அவர் பதவி விலக வேண்டும் என அந்நாடு முழுவதும் எதிர்ப்பு எழுந்ததை அடுத்து ராணுவம் ஆட்சியை கைப்பற்றி ஒமர் அல் பஷீரை பதவி நீக்கம் செய்து சிறைப்பிடித்தது. இதனையடுத்து ராணுவ ஆட்சிக்கு அந்நாட்டு மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனிடையே தனது பதவியை ராஜினாமா செய்துள்ள இபின் அஃப் புதிய ராணுவ தளபதியாக அப்துல் பத்தாவை நியமித்துள்ளார். இனி வருவது விளையாட்டுச் செய்திகள்.
ஜெர்மனியில் நடைபெற்று வரும் கலோன் குத்துச்சண்டை உலகக்கோப்பையின் இறுதி ஆட்டத்திற்கு இந்தியாவின் சாக்ஷி மற்றும் பிலாவோ இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளனர். நடப்பு இளையோர் உலக சாம்பியனான சாக்ஷி தாய்லாந்தின் டின்தாப்தையை ஐந்து பூஜ்ஜியம் என்ற கணக்கில் வீழ்த்தினார். இறுதிப் போட்டியில் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு காமன்வெல்த் போட்டியில் வெள்ளிப்பதக்கம் வென்ற அயர்லாந்து நாட்டைச் சேர்ந்த மைக்கேலா வால்ஷை சாக்ஷி எதிர்கொள்கிறார். இறுதிப் போட்டியில் சீனாவின் செங்யூ யாங்கை பிலாவா எதிர்கொள்கிறார். சிங்கப்பூர் ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் மகளிர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் பி வி சிந்து அரையிறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். நேற்று நடைபெற்ற காலிறுதிப் போட்டியில் சிந்து சீனாவின் காய் யான் யானை இருபத்தொன்று பதிமூன்று, பதினேழு இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்று பதினான்கு என்ற செட் கணக்கில் வென்றார். கொல்கத்தாவில் நேற்று நடைபெற்ற I P L cricket போட்டியில் தில்லி அணி ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. முதலில் ஆடிய கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி ஏழு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி எழுபத்தி எட்டு ரன் எடுத்தது. நூற்றி எழுபத்து ஒன்பது ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் விளையாடிய தில்லி அணி பதினெட்டு புள்ளி ஐந்து ஓவரில் மூன்று விக்கெட் இழப்பிற்கு நூற்றி எண்பது ரன் எடுத்து வெற்றி பெற்றது. ஷிகர் தவான் அபாரமாக விளையாடி தொன்னூற்றி ஏழு ரன் எடுத்தார். இன்று மாலை நான்கு மணிக்கு மும்பை வான்கடே மைதானத்தில் நடைபெறவுள்ள முதல் போட்டியில் மும்பை ராஜஸ்தான் அணிகள் மோதுகின்றன. இரவு எட்டு மணிக்கு மொஹாலியில் நடைபெறும் மற்றொரு ஆட்டத்தில் பஞ்சாப் பெங்களூரு அணிகள் மோதுகின்றன. இனி வருவது வானிலை. தமிழகம் புதுச்சேரியில் ஓரிரு இடங்களில் அடுத்த சில நாட்களுக்கு லேசான மழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அந்த மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஓரிரு இடங்களில் மழை பதிவாகியுள்ளதாக கூறியுள்ளது. கரூர் பரமத்தியில் அதிகபட்சமாக நாற்பத்தி ஒரு டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகியுள்ளது. தர்மபுரி, சேலம், ஈரோடு, கரூர் உள்ளிட்ட பகுதிகளில் அடுத்த நான்கு நாட்களுக்கு இரண்டு முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் வரை இயல்பை விட கூடுதலாக வெப்பம் பதிவாகும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் அதிகபட்சமாக முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸாகவும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸாகவும் பதிவாகும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இனி உலகின் பல்வேறு பகுதிகளில் நடைபெற்ற சில நிகழ்ச்சிகளின் தொகுப்பு.
ஹெல்சின்கியில் ஐரோப்பிய ஒன்றியத்தைச் சேர்ந்த அரசியல் கட்சித் தலைவர்கள் பருவநிலை மாற்றத்தை குறிக்கும் வகையில் பனி மேடையில் அமர்ந்தவாறு தேர்தல் விவாதத்தில் பங்கேற்றனர். இதற்காக சுழலும் வடிவிலான பனிமேடை அமைக்கப்பட்டு விவாதம் நடத்தப்பட்டது. ஸ்டார் வார்ஸ் திரைப்படத்தின் அடுத்த பாகம் விரைவில் வெளியாக உள்ள நிலையில் சிகாகோவில் பொம்மை தயாரிக்கும் நிறுவனம் ஒன்று முப்பத்தி ஐந்தாயிரத்திற்கும் அதிகமான சிறிய ஸ்டார் வார்ஸ் பொம்மைகளை கொண்டு ஸ்டார் வார்ஸ் ஹென்ச்மேன் கதாபாத்திரத்தை இருபது அடி நீளம் இருபது அடி அகலத்தில் அமைத்திருப்பது பார்வையாளர்களை பிரமிப்பில் ஆழ்த்தியது. இந்த நிகழ்வு கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டின் பாதுகாப்பில் சமரசம் என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று தேனி பிரச்சாரக் கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தில் மே மாதம் பத்தொன்பதாம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறவுள்ள நான்கு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலை திமுக வெளியிட்டுள்ளது. ஜாலியன் வாலாபாக் படுகொலை சம்பவத்தின் நூறாண்டு நினைவு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. ராணுவம் ஆட்சியை கைப்பற்றியுள்ள சூடானில் தலைமை தளபதி இபு அஃப் பதவி விலகியுள்ளார். ஜெர்மனி நடைபெற்று வரும் மகளிர் உலகக்கோப்பை இளையோர் குத்துச்சண்டை போட்டிகளில் இந்தியாவின் சாக்ஷி மற்றும் விலாயோ இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். பொதிகை செய்திகளை யூடியூபில் தமிழ் நியூஸ் தூர்தர்ஷன் என்ற சேனலிலும் ட்விட்டரில் Tamil news Doordarshan at D D news Chennai என்ற பக்கத்திலும் காணலாம். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. எமது அடுத்த செய்தி அறிக்கை மாலை ஆறு மணிக்கு. வணக்கம்.